மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
maayan mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். maayan mayam ஆன்மீகம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, ஜோதிடம் மட்டுமல்ல, நவகிரகங்களின் பயிற்சி மட்டுமல்ல, உங்கள் நலன் போட்டு இறையருளால் நீண்ட காலமாக பேசி வர்றேன். மாயன் மயனை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு உயர்ந்த உன்னதமான இடத்தை நோக்கி நகர்த்தியிருக்கீங்க. தொடர்ந்து மாயன் மயனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த புண்ணிய பலன் என் விஷ்ணுமாயா பிரத்திங்கரா உங்களுக்கு வழங்குவார்கள். அந்த வகையில் மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு வார்த்தை இருக்குங்க, தாய், அம்மா. இந்த அம்மாங்கிற வார்த்தைக்கு அளவு கிடையாதுங்க. அம்மா என்ற ஒரு வார்த்தை அதாவது வேறு எங்குமே கிடையாது. இந்து தர்மத்தில் தெய்வம், அந்த தெய்வத்தை மாதா என்கின்றார்கள், மகமாயிங்கிறாங்க, பராசக்திங்கிறாங்க. 1000 நாமக்கள் என் தாய்க்கு இருந்தாலும் கூட மாத்ரே என்ற ஒரு அற்புதமான நாமம். இறைவனை தாயாக, ஏன் இந்த தேசமே தாய் நாடு தானே. அந்த வகையில் நதிகள் மட்டுமா, மலைகள் மட்டுமா, அனைத்துமே பெண்மையை உயர்த்தி பிடிக்கின்ற ஒரு அற்புத தேசம் இந்த பாரத தேசம். அற்புதமான ஒரு தெய்வ சக்திங்க. என்னை பொறுத்தவரை மும்மூர்த்திகளையும் இந்த பூமிக்கு தந்தவை யாருன்னா என் தாய் பராசக்தி தான். என் தாயினுடைய ஒரு அம்சம்தான் பத்திரகாளி. ஒரு முறை சிவனும் பார்வதியும் உக்க கைலாயத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது என் தந்தை சிவன் பார்வதியின் திருக்கரத்தை பற்றி அன்பை வெளிப்படுத்துகிறார். ஒரு அணிவான பார்வை, கனிவான பார்வை. திகைத்து போகின்றாள் பார்வதி. என் தாய் பராசக்தி, இந்த கருணையான முக்கண்ணனே, இந்த கருணை பொழியும் பார்வைக்குத்தானே நான் காத்திருந்தேன் என்று கூறிய பொழுது சிரித்து விடுகின்றார், நகைத்து விடுகின்றார். அவர் சொல்றாரு, உன்னுடைய அழகுக்கு ஈடு என்னில் ஒரு பாதியே, அதே நேரத்தில் நீ உக்ரரூபிணி, மகாரூபிணி, மகாகாளி என்று கூறிய பொழுது நான் உக்ரமா என்று சொல்ல பொழுது திரும்பி பார்க்கின்றால் அங்கு அதாவது உக்ரத்தினுடைய முழு வடிவம்தான் கருத்த நிறத்த ஒரு அற்புதமான வடிவம் நின்று கொண்டிருக்கிறது. திகைத்து போகின்றால், மயங்கி போகின்றார் பார்வதி பராசக்தி. அதுதான் என் அன்னை பத்திரகாளி. பேர்லேயே பாருங்க, பத்திரம். அப்படிப்பட்ட என் தாய் வடிவம், என் அன்னையினுடைய வடிவம். எப்படி என் தந்தை சிவன் நம்மை காப்பதற்காக பைரவராகிறாரோ, வீரபத்திரனுடைய வடிவத்தை தாங்குகின்றாரோ, அப்படிதான் பார்வதியும் பத்ரகாளியாக மாறுகின்றாள். அப்படிப்பட்ட என் அன்னை ஒரு அதாவது இறைவனை நெருங்குவதற்கு எத்தனையோ ஹோமங்களும் யாகங்களும் பூஜைகளும் சடங்குகளும் சம்பிரதாயங்களும் இருந்தாலும் கூட என் அன்னையை நெருங்குவதற்கு, காளியை நெருங்குவதற்கு, பத்ரகாளியை நெருங்குவதற்கு 1000 வடிவங்க.
விக்ரமாதித்தனுடைய வாழ்வை எடுத்துக்கொண்டாலே போதும், ஆண்டுகள் 1000 2000 மாற்றி ஒரு அற்புதம் தானே. உண்மையான பக்திங்க, உண்மையான தூய்மையான பக்தி என் தாய் பத்ரகாளியினுடைய வடிவத்திற்கு தான் உண்டு. அன்னை கலங்கி நிற்பவர்களுக்கெல்லாம் ஒரு காவல் தெய்வம் பத்ரகாளி தான். பத்ரகாளியினுடைய வழிபாடு ரொம்ப மிக எளிதுங்க. காளியினுடைய வழிபாடுல நான் ஒரு பிரத்யங்கரா தேவி உபாசகர். திருத்தணிக்கு அருகே பிரத்யங்கரா தேவியை 10 அடி உயரத்தில் அற்புதமாக பஞ்சமுக பிரத்யங்கராக மகிஷத்தின் மேல் அமர்ந்த வடிவத்திலே அமைத்திருக்கின்றார். அவசியம் வரணும். பிரத்யங்கரா உபாசகராக இந்த பூமியிலே வாழ்கின்ற ஒரு சந்தர்ப்பம், எத்தனை ஜென்மம் தாய் தந்தை செய்த தவம். அந்த வகையில காளியை பற்றி 1000 பேர் மகான்களும் ரிஷிகளும் சித்த புருஷர்களும் சொல்லிக்கொண்டே போயிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட உக்ர தேவதை என்று நாம் எல்லாம் விலக வேண்டாம், நகர்ந்து விட வேண்டாம். நெருங்கக்கூடிய ஒரு தெய்வம் எதுன்னா இந்த கலியுகத்துல நம்மை காக்கின்ற ஒரு சக்தி பத்ரகாளி தான். அந்த வகையில பார்த்தீங்கன்னா மலையத்துவ தேசத்துல பத்ரகாளியுடைய வழிபாடு அதிகம். அவங்க எத்தனையோ வடிவத்தில் படுவாங்க. வாராகி, வார்தாலி, வராமுகி என்றெல்லாம் சொல்வார்கள். துர்க்கையின் வடிவமாக சொல்வார்கள். துர்க்கையின் எத்தனை வடிவங்களும் என் தாய் பத்ரகாளியுடைய அம்சம்தான். உக்ர ரூபிணி. அப்படிப்பட்ட என் தாய் பத்ரகாளி அந்த ஆலயம் சென்றீங்கன்னா திருத்தணி பக்கத்தில் அந்த அகூர் பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா பூமிக்கு கீழே 20 அடி ஆழத்தில் மகா கால பைரவர் காலச்சக்கரத்திலே தன் கரத்திலே தாங்கிய மகா கால பைரவருக்கு அருகே பிரத்திகரா தேவி அமர்ந்த கோலம். கவலை எல்லையெல்லாம் நம்முடைய கண்ணீரை துடைக்கின்ற ஒரு கரம். அப்படிப்பட்ட ஒரு பத்ரகாளியுடைய வடிவம் தான் பாதாள பத்ரகாளி என்று சொல்லக்கூடிய, பாதாள பைரவி என்று சொல்லக்கூடிய ஒரு வடிவம். அந்த பூமியிலிருந்து படிகளை விட்டு இறங்கி அம்மா என்று நின்று விட்டாலே போதும், பனி உருகுவது போல நம் கவலையெல்லாம் காணாமல் போய்விடும். அந்த அன்னை நம்மிடம் என்ன எதிர்பார்க்குறாங்க? தூய்மையான பக்தி தானே. இந்த உலகத்தில் நம்மக்கிட்ட எது விலை மதிப்பு மிக்கது? நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. உயிர் தானே. அந்த உயிரும் ஒரு பொருட்டாக கருதி தான் என் தேவியை வழிபட்டு என் அன்னையை வழிபட்டு உயர்ந்த உன்னதமான வரங்களை பெற்றவர்கள்லாம் 1000 பேர் தான். அந்த வகையில் இந்த காளியினுடைய வழிபாட்டில் ஒரு அற்புதமான மந்திரம் எனக்கு கிடைத்தது. நெகிழ்ந்து நெகிழ்ந்து போய்விட்டேன். அடடா, காலம் எவ்வளவு ஒரு அற்புதம் பாருங்க. இது காலமும் நேரமும் செய்வது போல கடவுளும் செய்ய மாட்டார். அந்த வகையில் ஒரு பத்ரகாளியுடைய மகா மந்திரம் இதை கேட்கணும். இந்த மந்திரத்தை நீங்கள் கேட்பதும் இதை பார்ப்பதும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உன்னதமான நிலை. 1000 பிரச்சனைகள் அலையலையாக வந்தாலும் அதை தடுக்கின்ற ஒரு சக்தி இந்த மந்திரத்துக்கு உண்டு. மகா காளி, மகா பைரவி என்றெல்லாம் சொல்லக்கூடிய என் அன்னை மந்திரா பத்ரகாளியினுடைய மகா மந்திரம். இந்த மந்திரம் பாருங்களேன், என்ன அழகாக மலைத்துவத்து மக்கள் இந்த மந்திரத்தை தங்களுடைய உயிராக 1000 இன்பங்களும் துன்பங்களும் வந்தால் போல இந்த மந்திரம் தான் அவங்களுடைய சுவாசங்க. ஓம் காளி காளி வீரகாளி மகா காளி ஓம் ஓம் பைரவி ஓம் ஓம் அட்ட ஹாசனி செந்தூர ஜங்கினி சத்ரு விநாசினி சம்ஹாரமூர்த்தி சுகுமாரமூர்த்தி சூலமும் கபாலமும் வட்டக்கையும் வாளும் பிடித்து என்ற சத்துருக்களாய் உள்ளவரை மறுத்து மாற்றானையும் மூர்த்திகளையும் தேவதைகளையும் பிசாசுகளையும் வெட்டி எடுத்து சூளம் கொண்டு குத்து சொரை குடிக்க ஓம் ஓம் பத்ரகாளி சுவாகா என்று மனம் உருக. இன்னைக்கெல்லாம் என்னங்க பாதுகாப்புன்னு நினைக்கிறீங்க? கணவன் மனைவிக்கா, மனைவி கணவனுக்கா, பிள்ளைகள் பெற்றோருக்கா, பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கா, கற்ற கல்வியும் பாதுகாப்பாக இருக்க? என்ன நடக்கும், எப்படி நடக்கும், எதன் மூலம் நடக்கும் என்று தெரியாமல் திகைத்து போய்கின்ற ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலையைத்தானே நாம் சந்திக்கின்றோம். இந்த கலியுகத்தில் நம்மை காக்கின்ற ஒரு சக்தி கற்ற கல்வியும் நின்று விடுகின்றது. சொல்வார்கள், பெற்ற தாயும், அதாவது ஒரு துணைன்னு சொல்லுவாங்க, தந்தையும் துணையும். ஏன் குரு கூட ஒரு எல்லையோடு நின்று விடுகின்றார். ஆனால் இந்த பத்திரகாளி பதறாமல் காப்பார், பத்திரமாக காப்பார். நம்முடைய வாழ்க்கையில நம்பிக்கைங்க வேணும். நம்பிக்கை தான். ஒரு இறைவனை நோக்கி நாம் நகரணும்னா நம்பிக்கை வேணும். இன்னைக்கு ஒரு குரு, நாளைக்கு ஒரு குரு, இன்னைக்கு ஒரு மந்திரம், நாளைக்கு ஒரு மந்திரம். என்னிடம் ஒருவர் வந்தார், சுவாமி இந்த தேவதை வழிபட்டால் பலமா, அந்த தேவதை வழிபட்டால் பலமா? எந்த தேவதையை வழிபட்டாலும் நீ வழிபடுகின்ற மந்திரம் உன்னை காக்கும். அந்த மந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா மந்திரத்தில் ரெண்டு இருக்குங்க. நல்ல மந்திரத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது ஒரு சௌமியமான மந்திரங்கள்லாம் இருக்குது, உக்ரமான மந்திரங்கள்லாம் இருக்குது. சில மந்திரங்களை அஸ்திரகமாக மாற்றி பயன்படுத்தியிருக்காங்க. ஒரு வில்லில் அம்பை தொடுக்கும் பொழுது அந்த மந்திரத்தை உச்சாரம் பண்ணியே அந்த அம்பை அந்த இதை நோக்கி நகர்த்துவார்கள். அந்த வகையில் பார்க்கும் பொழுது பத்ரகாளி, பராசக்தி என்றெல்லாம் சொல்லுவார்கள். அதாவது இந்த காலத்தில் பார்த்தீங்க, அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அசுரர்களை அழைப்பதற்கு தேவர்கள் திகைத்து நின்ற பொழுது வடிவம் தாங்கினால் என் தாய் பத்ரகாளி. ஆனால் இந்த காலத்துலேயும் பத்ரகாளி வருவார்கள்னா வருவா. அதாவது மனசுங்க, மனம் என்ற அரக்கனை, இந்த மனசு தவறான பாதையை நோக்கி நகரும் பொழுதோ, இந்த மனம் தவறான இடத்தை நோக்கி தவறான மனிதர்களோடு தொடர்பு ஏற்படுத்தும் போதோ கூடான கேடாய் முடியும் என்பதைப் போல தவறான நட்பின் காரணமாக நாம் இரட்டப்படும் பொழுது, உருட்டப்படும் பொழுது, அச்சுறுத்தப்படும் பொழுது, நாம் அவமானப்படுத்தும் பொழுது, நாம் கண்ணீர் சிந்தும் பொழுது, நாம் கலங்கி நிற்கும் பொழுது காக்கின்ற ஒரு சக்தி தான் பத்ரகாளி. பத்ரகாளியை நினைத்து பார்க்கிறேன். சொல்வார் அபிராமி பட்டர், எண்ணுவதற்கு சமயங்களும் இல்லை, ஈண்டெடுப்பால் ஒரு தாயும் இல்லை, அமையும் அமையுறு தோழியர் மேல் வைத்த ஆசையும். அதுதான் எத்தனையோ வடிவங்கள் என் அன்னை பத்ரகாளிக்கு. பிரத்யங்கிரான் என்று சொல்லலாம், வாராகி என்று சொல்லலாம், வார்தாளி என்று சொல்லலாம், பர்வதராஜ புத்திரி என்று சொல்லலாம், பிரம்மசாரிணி என்று சொல்லலாம், சந்திரகண்டா என்று சொல்லலாம், கூஷ்மண்டா என்று சொல்லலாம், ஸ்கந்தமாதா என்று சொல்லலாம், காத்தியாயினி என்று சொல்லலாம், காலராத்திரி என்று சொல்லலாம், மகா கௌரி என்று சொல்லலாம், சித்தி பிரதா என்று என்னை அடுக்கிக் கொண்டே 1000 நாமக்கள் இருந்தாலும் கூட ஒரு அற்புதமான மந்திரம் இந்த மந்திரம். சமீபத்தில் கல்லடிக்கோடு மலைதுவாரத்திலே நான் சென்று நின்ற பொழுது அங்கு கிடைத்த ஒரு அற்புதமான காளி தேவதையுடைய மந்திரம். இந்த மந்திரம் கொடுத்தவர் ஒரு பெண், தாயை போன்றவர், 90 வயதை தாண்டியவர். அடர்ந்த வனத்திலே அங்கு நின்ற பொழுது அங்கு என் அன்னை பத்ரகாளியுடைய உக்ர வடிவத்தை பார்த்தேன். நான் வணங்கி நின்ற போது, பயப்படாத, வடிவம் வேண்டுமானால் உக்ரமாக இருக்கும் தாய், தாய்க்கு எந்த வடிவம் இருந்தால் என்ன, தன் பிள்ளையை வாரி அணைப்பதைப் போல ஒரு மந்திரம் என்று சொன்னார்கள். அவர் இந்த மந்திரத்தை சொன்ன விதமே ஒரு பெரிய இழந்ததை திரும்ப பெறுகின்ற, எத்தனை நோய் வந்தாலும், எத்தனை ரணம் ருணம் வந்தாலும் நம்மை காப்பது போல நம் மனதில் இருக்கின்ற கவலைகள்லாம் உருகி ஓடுவதைப் போல இருந்தது. ஓம் காளி காளி வீர காளி மகா காளி, ஓம் ஓம் பைரவி, ஓம் ஓம் அட்டஹாசினி செந்தூர ஜங்கினி, சத்ரு விநாசினி சம்ஹாரமூர்த்தி சுகுமாரமூர்த்தி, சூலமும் கபாலமும் வட்டக்கையும் வாளும் பிடித்து என்ற சத்துருக்களாய் உள்ளவரை மறுத்து மாற்றானையும் மூர்த்திகளையும் தேவதைகளையும் பிசாசுகளையும் வெட்டி எடுத்து சூலம் கொண்டு குத்து சோறை குடிக்க ஓம் ஓம் ஸ்ரீ பத்ரகாளி என்று சொன்ன ஒரு விதம். அந்த அன்னையை எவ்வளவு பாசத்தோடு வழிபட்டார்கள். நிறைய மாலைகளோ மலர்களோ பூஜா திரவியங்களோ எல்லாம் கிடையாதுங்க. அங்கு கிடைத்த அந்த காட்டு மலர்களை கொண்டு காட்டு இலைகளை கொண்டு வாரி என் தாயின் மீது விசிறி அடித்தார்கள். அற்புதம், அற்புதம். வாழ்க்கையில் இதை கேட்பவர்களும் பார்ப்பவர்களும், மாயன் மயனை பார்ப்பவர்களும் கேட்பவர்களும் உங்கள் வாழ்க்கையில் எல்லா நலனும், நீங்கள் பத்திரமான ஒரு வாழ்வு, உடல் ரீதியாக மன ரீதியாக வாழ்வதற்கு என் அன்னை பத்ரகாளி உங்களுக்கு துணை செய்யும்.